இந்து திருக்கோயில் சேவா அறக்கட்டளை சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. பொறுமையாக வாங்குங்க, பொறுமையாக வாங்கிட்டு வாங்க.
அலே ஜிஹெச்ல இருக்கேன்டா, இதை வரேன்டா.
நமது இந்து திருக்கோயில் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. இதில் வந்து நமது உறுப்பினர்கள், மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள உறுப்பினர்கள் அனைவரும் தங்களால் இயன்ற உதவிகளை செய்து செய்ததன் மூலம் நாம் இந்த அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு பௌர்ணமி நாளும் அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் எங்களை அணுகலாம். அந்த விசேஷங்களுக்கு அன்னதானம் நமது சார்பாக வழங்கலாம் என்பதனை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
தண்ணி பாட்டில் வாங்கிட்டு.